பார்ட்டியில் தான் ஆரம்பிச்சிச்சு. ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து தான் பாவிக்க தொடங்கினேன்.
வீட்டுக்கு தெரிய வந்ததும் வீட்டில் எல்லாரும் ரொம்பவே பயந்துட்டாங்க.
தண்டனைகள் கொடுக்கறது மூலமா மட்டும் போதை பழக்கத்தை நிறுத்த நினைச்சா இயலாது. இதொன்றும் வாழ்க்கையோட முடிவு இல்லை, இது ஒரு ஆரம்பம். நீங்க இங்க வந்து புது விஷயங்களை படிச்சிருப்பீங்க. அதை மற்றவங்களோட பகிர்ந்து கொள்கிறது ரொம்ப முக்கியம் என்று நான் நினைக்கிறேன். நாங்க ரவியிலிருந்து தொடங்குவோம்.
பார்ட்டியில் தான் ஆரம்பிச்சிச்சு. ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து தான் பாவிக்க தொடங்கினேன். பிறகு எனக்கு அது திரும்ப திரும்ப பாவிக்கணும் போல் இருந்துச்சு. கொஞ்ச நாளில் எனக்கு தெரியாமலே இதுக்கு நான் ரொம்ப அடிக்ட் ஆகிட்டேன். கடைசியில் அது இல்லாமல் என்னால் இருக்கவே முடியாமல் போயிருச்சு. ஒரு நாள் நான் அதை வாங்க போகும்போது தான் போலீஸில் மாட்டினேன். நான் நினச்சேன் அவ்வளோதான்னு. ஆனால் கோர்ட்ஸில் என்ன ஜெயிலுக்கு அனுப்புறதுக்கு பதிலாக இங்கே அனுப்பிட்டாங்க.
அப்ப ரவி, நீங்க என்ன நினைச்சீங்க?
முதல்ல எனக்கு இதை பற்றி எந்த ஐடியாவுமே இருக்கலை. ஆனால் இங்கே வந்ததுக்கு பிறகு தான் தெரிஞ்சிச்சு, ஜெயிலுக்கு போய் கஷ்டப்படுறதை விட இங்கே வந்தது எவ்வளோ நல்ல விஷயம்னு. என்னோடய லைஃப்பை இப்போ நான் புதுசாக பார்க்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எனக்கு இந்த இடம் மட்டும் கிடச்சிருக்காட்டி இன்னும் அந்த பழைய மோசமான வாழ்க்கையில் மாட்டி சீரழிஞ்சிருப்பேன்.
பிரியா,
என்னுடைய கதை கொஞ்சம் வித்தியாசமானது. படி படின்னு என்னோட அம்மா எப்போவுமே என்னை ப்ரெஷர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. கடைசியில் ட்ரக்ஸுக்கு அடிக்ட் ஆகி தான் முடிவுக்கு வந்துச்சு. வீட்டுக்கு தெரிய வந்ததும் வீட்டில் எல்லாரும் ரொம்பவே பயந்துட்டாங்க. அதுக்கு என்ன பண்ணணும்னு எதுவுமே புரியலை.
நீ எங்களையெல்லாம் அவமானப்படுத்திட்டியே.
நான் உன்னை ஒரு நல்ல புள்ளன்னு நினச்சேன்.
நீ ஏன் எங்க குடும்பத்தை அசிங்கப்படுத்துற?
எனக்கு அதை தாங்கிக்கவே முடியலை. அப்போதான் நான் அம்மா அப்பா கிட்ட சொன்னேன் என்னை புனர்வாழ்வுக்கு அனுப்ப சொல்லி. அவங்களுக்கும் அது சரின்னு தோணுச்சு. அதுக்கப்புறம் நான் என்னோட சொந்த விருப்பத்தில் தான் இங்கே வந்தேன். எனக்கு ட்ரீட்மெண்ட் ஆரம்பித்து இப்போ சில மாதங்கள் ஆகுது.
ட்ரக்ஸுக்கு மட்டுமில்லை, குடிப்பழக்கத்துக்கு அடிமையான ஆட்களும் அந்த பழக்கத்திலிருந்து வெளிவர ஒரு சிறந்த முடிவுதான் புனர்வாழ்வு மையத்துக்கு வாரது. அவங்களுக்கு தண்டனை கொடுக்கறத விட சிகிச்சை அளிக்கிறதான ஒரு முக்கியமான விஷயம். ஞாபகம் வச்சிருங்க, போதை பழக்கம் என்றது சட்டம் தொடர்பான ஒரு பிரச்சனை மட்டும் இல்லை, அது ஒரு மருத்துவ பிரச்சனை. சமன்,
நான் தொடர்ந்து போதைப் பொருட்கள் பாவிச்சதால் அடிக்கடி ஜெயிலுக்கு போயிட்டு வர வேண்டியதாக இருந்துச்சு. ஒவ்வொரு முறை வெளியே வரும்போதும் எனக்கு யாராவது ஏதாவது உதவி செய்வாங்களான்னு தேடி பார்ப்பேன். என்னை அறியாமலே திரும்பவும் அதுக்குள்ளேயே போயிடுவேன். இப்போ எனக்கு ஒரு புது வாழ்க்கை கிடைச்சிருக்கு.
அந்த சரியா சொன்னீங்க சமன், சரியா சொன்னீங்க. நீங்க தான். தண்டனைகள் கொடுக்கறது மூலமா மட்டும் போதை பழக்கத்தை நிறுத்த நினைச்சா இயலாது. இந்த பழக்கத்திலிருந்து விடுபட்டு வாழ்க்கைக்கு தேவையான ஸ்கில் அண்ட் அட்வைஸ் எல்லாமே உங்களுக்கு இங்கே கிடைக்கும். போதை பழக்கத்துல இருந்து விடுபட முடியாம தவிக்கிற ஆட்களுக்கு நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
உதவி கேட்க தயங்காதீங்க. புது ஒரு வாழ்க்கைக்கு தேவையான எல்லா வழிகாட்டலுமே இங்கே கிடைக்கும். இந்த வாய்ப்பை விட்டுறாதீங்க.
நீங்கள் அடிக்ட் ஆகி இருக்கீங்கன்னா ஷுவராக இதுதான் உங்களுக்கான சொல்யூஷன். நான் திரும்ப ரிகவர் ஆகுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ஆனால் இப்போ நான் அதை செஞ்சு காட்டியிருக்கேன்.
எனக்கு இந்த பழக்கத்துலேருந்து மீள முடிஞ்சிருக்குன்னா ஏன் உங்களால் முடியாது?